உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சுண்ணாம்பு கல் எப்படி தயாரிக்கிறாங்க, அந்த சுண்ணாம்பு கல்லினுடைய மருத்துவ பயன்களை நம்ம பார்த்துடலாம். சுண்ணாம்பு கல் வந்து எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, இந்த சுண்ணாம்பு வந்து சிலாசாத்து பஸ்பம் செய்கிறதுக்கு, சுண்ணாம்பு தெளிவு நீர் சித்த மருத்துவத்தில் சித்த வைத்தியர்கள் பயன்படுத்தக்கூடிய சுண்ணாம்பு தெளிவு நீர் வந்து நிறைய பயன்படுது. சுண்ணாம்பு தெளிவு நீரில் வச்சு வெள்வங்கம் கருவங்கம் அதெல்லாம் சுற்றி செய்கிறதுக்கும், சிலாசாத்து பஸ்பம் செய்கிறதுக்கு சுண்ணாம்பு வந்து நல்லா கொல கொலன்னு குழப்பிட்டு சிலாசாத்து பஸ்பத்தை உள்ளே வந்து சிலாசாத்து கல்லை வந்து உள்ளே முக்கி அப்படியே வந்து புடம்போடு எடுத்துடலாம்.
ওই वहाँ है, उठा ले, उठा ले।
புடம்போடு எடுத்து நிறைய பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு கல்லை எப்படி இங்கே தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படின்னு சுண்ணாம்பு கல்
उठा के फैलाई दे एक बार पानी में।
இது வந்து நிலக்கரி. நிலக்கரியை எடுத்துகிட்டு வந்து அப்புறம் தென்னை மட்டை, நம்ம தென்னை மட்டையை வெட்டி ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து தென்னை மட்டையை கட் பண்ணி அடிக்கிறது. அடிக்கிட்டு தென்னை மட்டை இங்கே பாருங்கள், வண்டியில் நிற்கிது பாருங்கள். இந்த தென்னை மட்டையை ஒரு பையன் அரைக்கிட்டு இருக்காருங்களா. இந்த தென்னை மட்டை எல்லாமே கட் பண்ணிடுறது. கட் பண்ணி இந்த மாதிரி தான் வெந்து நெருப்பு தெரியுது பாருங்க, அனலாக அடிக்குது. இப்போ அந்த நெருப்பு என்ன பண்ணுறோன்னா, ஒரு லேயர் வந்து அப்படியே தென்னை மட்டையை வெட்டி பூராத்தையும் அடிக்கிட்டு அதுக்கு மேலே அந்த நிலக்கரியை வந்து தூவிடுறது. தூவிட்டு அதுக்கு மேலே அந்த கல்லை வந்து இங்கே ஒரு கல் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, இருக்கு பாருங்க இந்த சுண்ணாம்பு கல். இந்த சுண்ணாம்பு கல்லாம் சுற்றியில் சின்ன சின்னதாக உடச்சி உள்ளே அப்படியே ஒரு லேயர் அடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த தென்னை மட்டையை பூராத்தையும் போட்டு பரப்பி திரும்பவும் நிலக்கரியை போட்டு அடுக்கி திரும்பவும் அதுக்கு மேலே ஒரு லேயர் கல் இப்படியே பூராத்தையும் போட்டு வச்சு கீழே வந்து பற்ற வச்சு விட்ருவாங்க. நைட்டு பற்ற வச்சு விட்டா காலையில் வரைக்கும் விடிய விடிய பூராத்தையும் எரிஞ்சு முடிஞ்சோன்னா காலையில் அந்த கல்லை வந்து எடுத்துடுறாங்க. வெந்த கல்லை எப்படி செக் பண்ணுறதுன்னா வெயிட் இல்லாமல் இருக்கணும். அந்த கல் வெயிட் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வெந்த கல். அந்த கல்லை எடுத்து நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சுண்ணாம்பு வீட்டில் வெள்ளை அடிக்கிறதுக்கு முன்னாடி முன்னோர்கள் வந்து சுண்ணாம்பு நம்ம வீட்டில் சுண்ணாம்பு கலக்கி அடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சுண்ணாம்பு வந்து பழங்காலத்தில் கட்டடம் கட்டுறதுக்கு முக்கியமாக சுண்ணாம்பு பயன்படுது. சுண்ணாம்பு, கடுக்காய், கோழி முட்டை, வெண்கரு இதெல்லாம் போட்டு அரைச்சி பழைய காலத்து கட்டடங்கள்.